ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சௌந்தர்யாவே ஓப்பனாக ஒரு விஷயத்தை வாய் உளறி சொன்னதுக்கப்புறம் ஜாக்லினோட ரியாக்ஷன் வேற மாதிரி இருந்தது. அதில் குறிப்பாக ஒரு பக்கம் சௌந்தர்யாவோட உண்மை முகத்தை ஜாக்லின் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்றது நமக்கு கிளியர் கட்டாக தெரிஞ்சுது. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா நல்லாயிருக்கும். பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் பார்க்குறீங்க. தயவு செய்து லைக்கை போட்டுருங்க. ஓகே, ஸோ டைனிங் டேபிள் இருக்கு இல்லையா, அந்த டைனிங் டேபிள் உட்காந்துட்டு ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க ரயனு, சௌந்தர்யா, இந்த பக்கம் ஜாக்லின். அப்படி பேசிட்டு இருக்கும்போது ஏதோ பேக்கரியை பற்றி பேசுகிறாங்க. ரயான் பேசுகிறாரு. நடுவில் ஜாக்லின் வந்து அந்த பேக்கரியை பற்றி ஏதோ ஒன்று சொல்லும்போது நெகட்டிவ் ப்ரொமோஷன் தான் பயங்கர ஹிட் ஆகும், வெளியே போய் ரீச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க ஜாக்லின். அது உண்மைதான மக்களே? நீங்கள் ஒரு நல்ல டைட்டில் வச்சு ஒரு வீடியோ போட்டு பார்க்குறானா இந்த மாதிரி போட்டால் தான் வருது அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. அதை நீங்கள் பல எக்ஸாம்பிள் பல பேர்கிட்ட நீங்கள் பார்த்துருக்கலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அப்போ உடனே என்ன பண்ணுறாங்க, இதுக்கு தான்டா நான் இவகிட்ட பேச மாட்டேன், நான் சொன்னல நேற்று நான் வெளியே போயிட்டு ஏன் இவகிட்ட பேச மாட்டேன்னு சொன்னல அப்படின்னு சொன்னோன்னே, என்னது வெளியே போயிட்டு என் கூட பேச மாட்டியா அப்படின்னு வேற பேசுற, ஏ அதை அப்படி சொல்ல அப்படின்ற மாதிரி மழுப்ப ட்ரை பண்ணாங்க. நீ தான் தைரியமான ஆளாச்சு ஓப்பனாக சொல்றது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஆமாம் நேற்று ரயான் கேட்டால் நான் சொன்னேன், ஓ இப்படிலாம் வேற யோசிச்சிருக்கீங்களான்ற மாதிரி ஜாக்லின் அதோட எக்ஸ்பிளனேஷன் கேட்டோன்னே இவங்க சொல்லிட்டாங்க. அதை ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லிட்டு போயிருக்க வேண்டியதானே. வீட்டுக்குள்ளே என்ன நான் என்ன கேட்குறேன், உனக்கு ஜாக்லின் கூட பேசுறதுக்கு விருப்பம் இல்லை, அவ ஃப்ரெண்டே கிடையாதுன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லிட்டு போயிடணும். சும்மா ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்னு பின்னாடி போய் பண்ணக்கூடாது. அதான் மக்களே, சௌந்தர்யாக்கும் ஜாக்லினுக்கும் செட் ஆகலன்னு வச்சுங்களேன். சௌந்தர்யா ஓப்பனாக ஜாக்லின் முன்னாடி உனக்கும் எனக்கும் செட் ஆகாது ஜாக்லின், இது சரிப்பட்டு வர மாதிரி தெரில, இதை முடிச்சிருவோன்னு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியது தானே. ஆனால் அவங்க போயிட்டு இது பண்ணும்போது ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்றது, ஆனால் பின்னாடி போயிட்டு டப்பு டப்பு டப்புன்னு முதுகுல குத்துறது. What is this அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. எதா இருந்தாலும் ஓப்பனாக சொல்றீங்க, மாற்று கருத்து இருக்கா இல்லை இது செட் ஆகாதா அப்படின்றத ஓப்பனாக உடைங்களே, ஏன் உடைக்க மாட்டேங்கிறீங்க? இதுவே வந்து ஒரு ஃப்ளோவில் உளறிட்டீங்க, இல்லைன்னா வெளியே வந்திருக்காது. அப்போ ஜாக்லின் ஒரு தரமான பதிலடி, என்னை பத்தி என்கிட்டே ஒரு 5% பேசுறா, ஆனா மத்தவங்க கிட்ட போய் என்னை பத்தி 50% பேசியிருக்கா அப்படின்ற மாதிரி வேற மாதிரி பதிலடி கொடுத்தாங்க. அப்படியே டாரு டாரா கிழிச்சுட்டாங்க. இதுல வெக்கமே இல்லாம சிரிப்பு வேற கேட்குதா அப்படின்றது தான். ஏமா உண்மையை உன்னை வந்து செய்கிறாங்கம்மா, உன்னை 5% தான் இங்க பேசுற, பின்னாடி போய் புரளி பேசியே உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்குது அந்த பொண்ணு. அது கூட உரைக்காம சிரிச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்றது தான் எனக்கு தோணுச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, அங்கே ஜாக்லின் பல கேள்விகள் கேட்டாங்க போல, பட்டுன்னு கட் பண்ணிட்டான் எடிட்டர் வேற. அங்கே கட் பண்ணி வேற பக்கம் ஷிஃப்ட் பண்ணதால நமக்கு கான்வர்சேஷன் என்ன நடந்து தெரியல. அடுத்த ஃப்ரேமில் பார்த்தா மேடம் அங்கேருந்து அப்படியே சௌந்தர்யா இந்த பக்கம் வந்துட்டு அவ்வளோதான், ஜாக்லின் இப்படி இப்படி இவங்களே வாய விட்டாங்க. அது ஜாக்லின் கேள்வி கேட்டாங்க. போன உடனே ஜாக்லின் எப்படிங்க ஜாக்லின் அப்படிங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் ஜெஃப்ரி கிட்ட போய் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஏன் தெரியுமா ஜாக்லின் கிட்ட போய் வெளியே பேச மாட்டேன், பேசாததுக்கான காரணம் என்ன தெரியுமா, இதுதான் நெகட்டிவ் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு விஷயத்தை ஹைலைட் பண்றாங்க. என்னன்னா, ஓவர் கொஞ்சம் சென்சிட்டிவா இருக்கா, ஓவர் சென்சிட்டிவா, இன்னொரு விஷயம், இந்த ரெண்டு விஷயம் தான் எனக்கு காரணம், நான் போய் பேச மாட்டேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன். சூப்பர் சூப்பர், இது அப்படியே வச்சுங்க, அதான் நல்லதுன்ற. பேசவே பேசாதீங்க சௌந்தர்யா, அதுதான் மிக மிக நல்ல விஷயம். அது உங்களுக்கா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் ஜாக்லினுக்கா இருக்கட்டும்னு நான் நினைக்கிறேன். அது வீட்டுக்குள்ள இருந்தே நீங்க சொல்லிட்டீங்கன்னா நான் ரொம்ப திருப்தியா இருக்கும்னு நான் பாக்குறேன்.
உடனே ஜெஃப்ரி கிட்ட அவங்க பண்றது இது காரணம் அது காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு பல விஷயங்கள் அப்படியே அஸ்கி வாய்ஸ்ல பேசுறாங்க. ஜெஃப்ரியால அஸ்கி வாய்ஸ்ல பேச முடியல. ஏன்னா பக்கத்தில் அப்படியே டைனிங் டேபிள் ஜாக்லின் உட்காந்துட்டு இருக்காங்களே. ஏன்னா ஜெஃப்ரிக்கும் நேராக போய் பேச மாட்டார், பின்னாடி தான் அதிகமாக பேசுறது ஒரு அவர் தான். அந்த வீட்டில் அன்ட்ரஸ்ட் ஒர்த்தி அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது ஜெஃப்ரி, அதில் மாற்றுக்கிறது இல்லை. இன்னொரு பக்கம் இப்போ அந்த கேட்டகரியில் அதிகமாக புரளி பேசும் நபர்களில் ஒரு நபராக சௌந்தர்யாவும் மாறிட்டாங்க. அப்போ போயிட்டு ஜெஃப்ரி வேற சொல்றான், இதுல தீபக் கிட்ட போய் என்ன பவித்ரா கிட்ட தீபக்கை பத்தி பேசி என்னை கோத்து விட்டதே ஜாக்லின் தான் அப்படின்னு. ஏமா அவங்களுக்கு ஒரு டவுட் வந்தது, அதை கேட்டு இதெல்லாம் கேட்டு இது பண்ணியிருக்காங்க. அதை வந்து பவித்ரா என்கிட்ட கேட்கறா, இப்படி திருப்பி விட்டு இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணியிருக்கான்ற மாதிரி ஜாக்லின் சொல்றார். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு வந்து நம்ம மாட்டிக்கிட்டால அந்த கோவா கேங்கில் பல விஷயங்கள் நாட்டிக்கிட்டா அதை பல விஷயங்கள் கேள்வி கேட்டா எப்படி இது, பல விஷயங்கள் அன்னைக்கு கேள்வி கேட்டால் நம்மளை திருப்ப ட்ரை பண்ணுறாங்க, அவங்க பதில் சொல்லன்ட்டு. எப்பா அன்னைக்கு அவங்க பதில் சொன்னாங்க, அது தப்பு தான் ஜாக்லின், நான் இல்லவேன்னு சொல்லி ஜாக்லின் அந்த இடத்துல அந்த இது வந்து கான்டெக்ட்டை மாற்றி தான் சொன்னாங்க, அது தப்பு தான் நானும் சொல்லியாச்சு. ஆனால் நீங்கள் இந்த இடத்துல எதையுமே நீங்கள் பண்ண தப்பு ஒத்துக்க மாட்டேங்கிறீங்களே ஜெஃப்ரி. இது வரைக்கும் நீங்கள் பண்ண தப்புன்னா எதை ஒத்துக்கிறீங்க? நாங்கள் எதையுமே அக்செப்ட் பண்ணுற மனநிலை உங்களுக்குமே இல்லை, சௌந்தர்யாக்கும் இல்லைன்னு வச்சுக்கோங்க ஒரு பக்கம், இவங்களுக்குமே இல்லை அப்படின்றது பார்க்க முடியுது. அப்போ சௌந்தர்யா ஆமாம் ஆமாம் ஜாக்லின் இப்படி தான் இதெல்லாம் பண்ணுறது, அதுக்கேற்ற மாதிரி அந்த டாஸ்கில் அவங்க ஒரு சில விஷயங்கள்லாம் 2-3 நாளாக பேசிகிட்டு இருக்காங்களே, அதுலேயும் குறிப்பாக அந்த கேக் மேட்டரில் அப்செட் ஆன அவள் வந்து கேக் மேட்டரில் ஃபஸ்ட்டே வந்து அப்செட் ஆனது என்ன, அந்த ரெட் கார்பெட் மேட்டரில் அந்த கேக் மேட்டரில் அப்செட் ஆகிட்டு போய் ரியாக்ட் பண்ணது இதெல்லாம். இந்த வீட்டில் யார் கூட நான் சந்தோஷமாக இருந்தேன், யார் கூட நான் ஹாப்பியாக இருந்தது தானே கொடுக்கணும். அப்போ நான் ஜாக்லின் கூட இல்லவே இல்லைன்னா அதை ஓப்பனாக ஜாக்லின் முன்னாடியே சொல்லியிருக்கலாமே. நான் என்ன கேட்கறேன்னா மக்களே, இவங்களுக்கு அந்த மாதிரி உள்ள இருக்குது 1000 விஷயங்கள் இருக்கு, அது எதையுமே ஓப்பனா சொல்லாம பின்னாடி வந்து பேசிக்கிட்டே இருந்தா அது பேர் என்ன? பேக் பைட்டிங் தானே. பேக் பைட்டிங் தானே கணக்கு வரும். அதை தான் பண்றாங்க. நேர்படியா பேசக்கூடிய நபரா இல்ல சௌந்தர்யா அப்படின்றத நான் பாக்குறேன். இதை உட்காந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு அவங்க பண்ற இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஓகே, இது ஒரு பக்கம். ஜாக்லின் என்ன பண்றாங்க, ரயான் கிட்ட கேட்கறாங்க, ரயான் காலைல எனக்கு ரெட் கார்பெட் இங்க பாரு, ரெட் கார்பெட் வந்து எனக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு, நான் மூலையில போய் உட்காந்துட்டேன் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவன் வெளியே போயிட்டு பேசுறாளோ பேச மாட்டாளோ அது என்கிட்ட இல்லை, அவகிட்ட தான் இருக்கு. பேசினா பேசட்டும், பேச கட்டி போனா போட்டோம், வெளியே போயிட்டு என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குன்னு பார்த்தா தான் தெரியும். அதை நீங்க போய் பார்த்துக்கிட்டு என்ன நடக்குதோ முடிவு பண்ணிக்கங்க. ஓகே, அதை விட்டு பேசி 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 பேசுன்னு கெஞ்சிட்டுலாம் இருக்க முடியாது, பேசவும் முடியாது. விருப்பம் இருந்தா பண்ண சொல்லு, இல்லைன்னா விட சொல்லு அப்படின்ற மாதிரி Jacqueline straight to the point வந்துட்டாங்க. ஓகே, இன்னொரு பக்கம் அந்த ரெட் கார்பெட் மேட்டர் நான் வெளியே போயிட்டு ஃபீல் பண்ணி என்ன பண்ண உங்களுக்கு தெரியுமா அப்படின்னும் போது, தெரியுண்டி அவளா சாப்பிட்டாலான்னு என்கிட்ட கேட்டா, ஒரு கர்டசி இருக்க வேணும், ஒரு கர்ட்டை எப்படி ஒரு கர்டசி இருக்கணும். ஃப்ரெண்டு இப்படி இருக்காளே இது பண்ணியிருக்காரு, ஃப்ரெண்டுன்றது வார்த்தையில மட்டும் இருக்கக்கூடாது. எப்படி ஃப்ரெண்டு அப்படின்றது வார்த்தையில இருக்கக்கூடாது, செயல்ல இருக்கணும், செயல்ல இருக்கணும். அந்த செயல்ல அங்கே போயிட்டு ஏதோ ஒரு வார்த்தை கேட்டிருந்தா நிம்மதியா இருக்குமா, அது கூட கேட்கறது கிடையாது. அப்புறம் என்னடா ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி ஜாக்லின் அந்த இடத்துல ஒரு அடி அடிக்கிறாங்க. ஓகே, அப்புறம் என்னடா ஃப்ரெண்டு. அதே மாதிரி அவ பண்ற விஷயங்கள் எனக்கு புரியல.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கா, பேசுகிற டோன்லேருந்து எது கேட்டாலும் ஒழுங்கா இல்லை, இது நான் வேலைக்கு போயிட்டேன், அதுக்கு தான் காரணம். ஸோ என் முன்னாடி வந்து அடித்தா கூட பரவாயில்ல, எப்படி அவன் வந்து என்னை பிடிக்கல எதிரி அப்படின்னு பார்த்துட்டு என் முன்னாடி வந்து அடித்து நேருக்கு நேரம் அடித்தா கூட நான் ஏற்றுக்கிறேன்டா, அவன் நேருக்கு நேராக பார்த்து அடிக்கிறேன்டா. ஆனால் முதுகுல பின்னாடி உட்காந்து என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு முதுகுல குத்துறது இல்லை, இதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குன்றது ஜாக்லின் ஓப்பனாக அடிக்கிறாங்க. ஸோ அதை முன்னாடி வந்து அடித்தா கூட பரவாயில்ல, அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறேன்றதை ஓப்பனாக அடிக்கிறாங்க. அது இருந்தால் சௌந்தர்யா எப்பயே பண்ணியிருப்பாங்களே அப்படின்றத எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஜாக்லின் கூட பல முரண்பாடுகள் பல விஷயங்கள் இருந்தால் டேரெக்டாக வந்து சொல்ல வேண்டியது தானே, சொல்லாமல் பின்னாடி பேக் பிச்சிங் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு குத்துறது என்னது இது அப்படின்றது ஓப்பனாக ரயன் கிட்ட பேசுறாங்க. எனக்கு ரீசெண்டாக அவ கூட பேசுறது, ரீசெண்டாக வந்து நான் ஏன் விலகி போறேன் தெரியுமா, அவ பண்றது எல்லாமே பிடிக்கல, அவன் இந்த மாதிரி பல விஷயங்கள் எனக்கு பண்றான்னு தெரியுது, அதுக்கப்புறம் நான் ஏன் வரணும், நான் விலகி போகிறது தான் நான் இது பண்ணுறேனே தவிர்த்து பெருசாக கான்வர்சேஷன்லாம் வைக்கல. இப்போ நீ அவ்வளோ உட்காந்து பேசிட்டு இருக்கீங்கன்னா நான் உன் பக்கமே வர்றது கிடையாது பாத்தியா, அதுக்கு காரணமே அவ தான். அவங்க உட்காந்துட்டு இப்படிலாம் பேசுறது இந்த மாதிரி பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்க, அதனால தாங்க நான் விலகி இருக்கேன்ற மாதிரி ஜாக்லின் கிளியர் கட்டாவே தெரிஞ்சுக்கிட்டாங்க சௌந்தர்யாவோட என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்கன்றது கிளியர் கட்டாக தெரிஞ்சிச்சு. ஆனால் எனக்கு எதிராக இருக்கவங்க அடிச்சா கூட பரவாயில்ல, என் கூட இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து தான் என்ன அடிக்கிறீங்கன்றத ஓப்பனாக அந்த இடத்துல போட்டு உடச்சிட்டாங்க ஜாக்லின். ஸோ ஒரு பக்கம் சௌந்தர்யா என்னென்ன பண்ணுறாங்கன்ற கிளியர் கட்டாக ஜாக்லினுக்கே தெரிஞ்சிச்சு. இப்போ இது யாருக்கு பாசிட்டிவ் யாருக்கு நெகட்டிவ்ன்றது மட்டும் யோசிச்சு பார்த்துங்க மக்களே. கிளியர் கட்டாக இது தெரிஞ்சு இவங்க இருக்காங்க, ஆனால் பின்னாடி யார் குத்திக்கிட்டே இருக்கிறது தொடர்ந்து சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்தது, விருந்து ஆல்ரெடி 75 நாள் செலிப்ரேஷன். நேற்று நைட்டு பிக் பாஸ் விருந்து அமைச்சிருந்தாரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை டீம் இருக்குல்ல, சூரி அவங்கெல்லாம் வந்து விஜய் சேதுபதி சாரும் அந்த விடுதலை டீம் தான், அவங்க வந்து செலிப்ரேஷன் வந்திருந்தாங்களே, அவங்க ஒரு விருந்து ஸ்பெஷல் கொடுத்துருந்தாங்க. எல்லாரும் ஹாப்பி மோடில் போயிட்டு பயங்கரமான அந்த விருந்து செலிப்ரேஷன் மோடுக்கு போயிட்டாச்சு. ஏன்னா ஒரு பக்கம் ஃப்ரைடே ஹாலிடே, அதுக்கு சமைக்கணுமான்ற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. கரெக்டாக சாப்பாடு அடித்தோன்னே எல்லாரும் ஹாப்பியாக விஷ் பண்ணிட்டு சாப்பாட்டில் இறங்கி களை கட்டிட்டாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.